நம்ம இந்த வீடியோவில் 10 இன்ட்ரெஸ்டிங் அன்னோன் ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மனித உடலில் அதிகம் வியர்வை சுரக்கும் இடம் கைகளும் கால்களும். மீன்களுக்கு தாகம் எடுக்காது. ஏன் அப்படின்னா அது அதோட உடம்புல இருக்க தோல் கிளின்ஸ் மூலியமாக தானாகவே தண்ணி எடுத்துக்கும். உலகத்திலேயே அதிகமாக திருடுற உணவுப் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீஸ். மனுஷன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை கண் சிமிட்டுவான்னு பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 19,000 வரைக்கும். ஒரு நிமிஷத்துக்கு 15லேருந்து 20 முறை கண் சிமிட்டுவான். பூனைங்களுக்கு இனிப்பு சுவையே தெரியாதுங்க. மனித ரத்தம் எப்போவுமே நீளமாக மாறாது, எப்போவுமே அது சிவப்பாக தான் இருக்கும். நத்தைங்களுக்கு எத்தனை பல் இருக்குது தெரியுங்களா? அது சுமார் 25,000 பற்கள் இருக்குது. உலகத்திலேயே அதிக எலும்புகள் உள்ள விலங்கு எது அப்படின்னு பார்த்தா மலைப்பாம்பு. அதுக்கு சுமார் 18,000 எலும்புகள் இருக்குது. மனிதன் தும்மும் வேகம் எவ்வளவு? மணிக்கு 160 கிலோமீட்டர். கம்ப்யூட்டர் மவுஸு ஃபஸ்ட்டாக எதனால் செய்யப்பட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது மரத்தால் தான் செஞ்சுருக்காங்க.